வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஆறு, சிற்றினம் சேராமை. குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி மூன்று. மனத்தானாம் மாந்தர் புணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். மனத்தானாம் மாந்தர் புணர்ச்சி, மனதினால் அமையக்கூடிய அந்த மனிதர்களுக்கான புலனுணர்வு என்பது, அதாவது மனத்தானாம் மனதினால் அமையும் மனிதர்களுக்கான புலனுணர்வு என்பது சரி. அதுபோல இனத்தானாம் இன்னான், இனத்தினால் அமையும் இவன் இத்தன்மையானவன் எனப்படும் சொல் என்று கூறப்படுகின்ற வார்த்தையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது மனதினால் அமையும், ஒரு மனிதருக்குரிய மனதினால தான் அமையும் அவனது புலனுணர்வு எப்படி இருக்குது, அவன் எப்படி செயல்படுகிறான் அப்படின்றது. அதுபோலவே ஒருவன் சேரக்கூடிய இனத்தினை பொறுத்து தான், அதாவது இனத்தால் அமையும் இவன் இத்தன்மையானவன், இவன் இந்த தன்மையானவன், ஒருவனது தன்மையானது அவன் அமை சேரக்கூடிய இனத்தினால் அமையும்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். மனிதர்களுக்கு இயற்கையான புலனுணர்வு மனதின் மூலமே அமையும். இவன் இத்தன்மையானவன் என்று மக்களால் கூறப்படும் வார்த்தையானது அவன் சேர்ந்திருக்கும் இனத்தின் பொறுத்து அமையும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.